எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். மனுஸ்மிருதி, எஸ், மனுஸ்மிருதி அப்படின்னா என்ன சார்? எஸ், இந்த சட்டங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய சட்டங்கள் எப்பொழுது வந்து இவை வருகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் இருக்குமா? சரி, பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்குள்ளே வந்தது. இந்த மனுஸ்மிருதி அப்படின்றது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தையப்பட்டது. சட்டங்கள் என்று தோன்றுவதற்கு முன்பு வேத காலத்தில் எவ்வாறெல்லாம் அவர்கள் வாழ்ந்தார்கள், எவ்வாறு அவர்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு சமூக மக்களும் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பன குறித்து வந்து இந்த மனுஸ்மிருதி அப்படின்னா அந்த ஒரு புத்தகத்தில் வந்து இருக்குது. அப்போ வந்து இந்த மனுஸ்மிருதி அப்படின்றது வந்து ஒரு ஏடாக இருந்திருக்கலாம், ஏட்டுச்சுவடியாக இருந்திருக்கலாம். அந்த பனை ஓலையில் எழுதுவாங்களா, அது மாதிரி ஏட்டுச்சுவடியாக இருந்திருக்கலாம். அதன் பின்பு அவை வந்து புத்தக வடிவமாக மாற்றப்பட்டிருக்கலாம். ரைட். இப்போ அதுக்கும் இந்த காணொலிக்கும் என்ன சார் சம்பந்தம்னா, மனுஸ்மிருதி, விசிக தலைவர் திருமாவளவன் அவதூறு வழக்கு, அதை ரத்து செய்தல். இதுதான் இப்போ இந்த இந்த டாபிக். இந்த டாபிக் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு முன்பு பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு விசிக தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு ஒரு வீடியோவில் வந்து பேசுகிறாரு. பெண்களை வந்து மனுஸ்மிருதி அந்த புத்தகத்தில் வந்து பெண்களை பற்றி எவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறது அப்படின்னு வந்து ஓப்பனாக உடச்சி பேசுகிறாரு. இப்போ உடச்சி பேசுகிறாரு. அது பேசுகிற உடனே அதை கேட்கும்போது வந்து மனுஸ்மிருதி யாருக்கெல்லாம் தெரியாதோ, நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் பொ பொதுவாக பொதுமக்கள்லாம் தெரியாதுல்ல, இருக்கிற புத்தகத்தையே படிக்க முடியல, அவங்க போய் எங்கே மனுஸ்மிருதி படிக்க போகிறாங்க? ஸோ இதெல்லாம் இருக்குது. படிக்கலைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு கொந்தளிப்பாக மனம் வேதனைப்படுகிறது. சில சிலர் இப்போ புகார் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு வேதா என்கின்ற தாமோதரன் மட்டும் ஒரு ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஒரு ஃபைல் பண்ணுறாரு. எங்கள் மதுரையில் ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாரு. சரி, சரியா? அது வந்து டேக்கன் ஆன் ஃபைல், வழக்கு கோப்பிற்கு எடுக்கப்படுகிறது. ரைட். அடுத்து என்ன சார், வழக்குக்கு கோப்புக்கு எடுக்கப்படுகிறது. எடுக்கப்பட்ட உடனே சில வருடங்கள் கழித்து என்ன பண்ணுறாரு, குவாஷ் பெட்டிஷன், அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று விசிகா தலைவர் மதிப்புமிகு திருமாவளவன் அவர்கள் ஒரு மனு செய்கிறார்கள். அப்போ இங்கே என்ன நடக்குதுங்க கோர்ட்டில் அப்படின்னும் போது, அந்த குவாஷ் அப்ளிகேஷனில் ரத்து செய்யணும் அப்படின்ற அந்த குவாஷ் அப்ளிகேஷனில் நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது. யாருக்கு? இந்த தாமோதரன் புகார் புகார் கொடுத்தார் இல்லையா, அவர் வந்து எதிர் மனுதாரர் இந்த வழக்கில் வருவார். அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கப்படுகிறது. அவர் நோட்டீஸ் வாங்கினு கோர்ட்டுக்கு வரல. சரியா, கோர்ட்டுக்கு வரல. சரி, ஒருத்தர் எதிர்த்தரப்பாளர் கோர்ட்டுக்கு வரவில்லை என்றால் நீதிமன்றங்கள் வந்து ஒருதலை பட்சமாக ஆர்டர் கொடுத்துருவோம்னா நிச்சயமாக கொடுக்காது, கிடையாது. அப்போ அவர் வரலன்னா அவர் எக்ஸ்பர்ட், that's all right. அதன் பிறகு நீதிமன்றங்கள் வந்து எதை பார்க்கும்னா அந்த வழக்கினுடைய தன்மையை நோக்கும்.
அந்த வழக்கை வந்து எதை போன்ற ஒரு வழக்கு, அந்த ஒரு அவதூறு க கருத்தினால் இவர் சொல்லி அந்த அவதூறு கருத்தினால் உண்மையிலேயே அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா, அல்லது உண்மையிலேயே இல்லாத ஒன்றை சொல்ல இல்லாத ஒன்றை சொல்லுவதுதான் அவதூறு. அவதூறு என்றால் என்ன? பிறர் மனதை புண்படுத்தி இல்லாத ஒன்றை சொல்லும்போது அதுதான் அவதூறாக மாறுகிறது இல்லையா? அதை வந்து சர்க்குலேட் பண்ணும்போது இல்லாத ஒரு கருத்தை இருப்பது போல் கூறுவது அவதூறு. ரைட். இப்போ இந்த அவதூறுக்கு இந்த அவதூறுன்னா இவங்க என்ன பண்றாங்க, அந்த மனுஸ்மிருதி புத்தகத்தில் என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறதோ அதை வந்து ரெக்கார்ட்ஸாக போடுறாங்க, டைப்ஸாக போடுறாங்க. போட்டு இது மாதிரி இருக்கிறதா நாங்கள் பேசணும், இல்லாத பேசலை, அவங்கள வந்து இது வந்து டெஃபமேஷனில் வராது அப்படின்னு சொன்ன உடனே நீதிமன்றங்கள் அதை பரிசீலிக்கிறது, பரிசீ பரிசீலித்து அந்த வழக்கை வந்து ரத்து செய்கிறது. ரைட். இது சாதாரண நடைமுறை. ரைட். இதில் இதில் வந்து நம்ம நம்ம வந்து பேசுவதற்கு என்ன சார் இருக்கிறது அப்படின்னா, அதாவது ஒரு விஷயம் வந்து நடைபெறுகிறது, அந்த ஒரு விஷயத்தில் வந்து ஒரு அவதூறானது சொல்லப்படுகிறது என்று கருதுகின்ற நபர் ஒரு புகாரை வந்து அளித்தால் கடைசி வரைக்கும் ஸ்டபனாக நிற்கணும். ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை போட்டுட்டு, அதாவது விளம்பரத்திற்காக இதெல்லாம் எப்படி வந்து எல்லாரும் முடிவு விட்டுவாங்க, நீதிமன்றங்களும் முடிவு கட்டும், என் போன்றவர்களும் எப்படி முடிவு விட்டோம்னா, ஒரு நபர் பேசுகிறார் என்றால் அவர் மீது வந்து ஒரு புகார் கொடுக்காமல் இருக்கிறார், எந்த ஒரு அமைப்பும் புகார் கொடுக்கவில்லை என்றால், இந்த ஒரு தனிப்பட்ட நபர் சென்று புகார் கொடுக்கிறார் என்றால் ஒரு விளம்பரத்திற்காக கொடுக்கப்பட்டதாகத்தான் நீதிமன்றங்களும் சரி, அதை வந்து வெளியிலிருந்து பார்க்கின்ற நபர்களும் சரி அதை நினைப்பார்கள். விளம்பரத்திற்காக அந்த புகார் கொடுக்கப்படவில்லை, உண்மையாகவே அந்த புகாரின் மீது பாதிப்பு உண்டாகி உண்மையாகவே அந்த அந்த பிரச்சனையில் மன உளைச்சலுக்கு ஆளாகித்தான் அவர் புகாரை கொடுத்தார் என்றால் அவர் உயர் நீதிமன்றத்துக்கு வந்திருக்க வேண்டும். உயர் நீதிமன்றத்துக்கு அவர் அவர் வந்து ஒரு கவுண்டர் போட்டு, இல்லைங்க இதை நான் இப்படி தான் திங்க் பண்ணேன், அவருக்கு ஒன்றும் என் காசை யாரும் போட போகிறதில்ல, அவர் ஏன் நீ ஹைகோர்ட்டுக்கு வந்தேன்னு கேட்க போகிறதில்ல, வந்திருக்கணும். அவர் வந்து எப்பவுமே ஒரு எந்த ஒரு நீதிமன்ற நடைமுறையாகட்டும் எந்த ஒரு செயலாகட்டும் கடைசி வரை நின்று போராட வேண்டும். கோர்ட்டுக்கே வராமல் இவர் வந்து பாதியிலே போட்டார்னா அந்த போட்ட பெட்டிஷன் அங்கே குவாஷ். எப்பவுமே ஒரு காவல்துறையில் நீங்கள் ஒரு புகார் கொடுத்தாலோ அல்லது நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கை தாக்கல் செய்தாலோ கடைசி வரைக்கும் நின்று பார்த்துடணும். பாதியில் வந்து விட்டு விடக்கூடாது. பாதியில் விட்டு விடுவதற்கு எதற்கு ச எதற்கு சமம் இல்லை, அது என்ன வேணாலும் சொல்லலாம். ஸோ அதனால் பாதியில் விட்டு ஓடாமல் கடைசி வரை நின்று அதை வந்து பார்க்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் இது விளம்பரத்துக்காக கொடுக்கப்பட்டது தான் என்று கருதப்படும். இப்போ இந்த மாதிரி அவதூறு வழக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா கஸ்தூரி வழக்கு பார்த்துருப்போம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ்வி சேகரை வச்சு பார்த்துருப்போம். அதனால் ஏன் அந்த இது இந்த காணொலிலாம் வச்சு நம்ம பார்க்கும்போது அவதூறு எது அவதூறு என்றால் ஆவணங்களே இல்லாமல், எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல், ஆவணங்களே இல்லாமல் பிற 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 மதத்தினரையோ ஒரு சமூகத்தினரையோ பிற நபரையோ மனம் நோகும்படி பேசுவது மட்டும்தான் அவதூறாகும். அதே சமயத்தில் மனம் நோகிறார், ஆனால் அந்த ஆவணத்தில் அது உள்ளது, அந்த ஆவணத்தை மேற்கோள் காட்டி மட்டுமே ஒரு நபர் பேசினால் அது அவதூறாகுது என்பது என் போன்றவர்களின் கருத்து, நீதிமன்றங்களின் கருத்து இதே ஆகும்.
ஆகவே எனதருமை நண்பர்களே, நாம் சட்டம் நமக்கு கொடுத்திருக்கிற உரிமைகளை பயன்படுத்தி சுதந்திரமாக நமது கருத்துக்களை வந்து வெளியில் தெரிவிக்கலாம், வெளியில் சொல்லலாம், என்ன வேண்டுமென்றாலும் பேசலாம். ஆனால் அவை எந்த ஒரு எல்லைக்குள் இருக்க வேண்டும் என்றால் ஆவணங்கள் இல்லாமல் பேசக்கூடாது, பிறர் மனதை வந்து புண்படுத்தும்படி பேசக்கூடாது. எந்த ஒரு குறிப்பிட்ட சாராரையோ எந்த ஒரு நம்பிக்கைகளையோ, இப்போ குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர் மட்டும் நோகடிக்குதுன்னா அவருடைய நம்பி சில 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 சிலருடைய வழிபாட்டு நம்பிக்கைகள், சில பேருடைய நம்பிக்கைகள், இப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா faith towards the father and mother. So இதை போன்று இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம் பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்துவது போல நாம் என்றைக்குமே பேசாமல் இருக்க வேண்டும். அப்படி பேசினால் அந்த நீதிமன்ற நடவடிக்கைகள் அதன் மீது பாயும். ஏற்கனவே நாலு பேர் பேசிட்டாரு, அவங்க மேலே பாயலையே, அவங்கள பார்த்தா நான் பேசினேன், ஏன் மட்டும் மேலே ஏன் மேலே மட்டும் ஏன் நீதிமன்ற நடவடிக்கைகள் எனும் பொழுது யார் மேல் புகாரானது அளிக்கப்படுகிறதோ அந்த புகாரின் மீது தீர்ப்பு சொல்ல வேண்டியது நீதிமன்றத்தின் கடமை. ஸோ நீதிமன்றங்கள் இப்போ ப பழைய இதெல்லாம் போய் தோண்டி எடுத்து ரிவர்ஸ் எல்லாம் போக முடியாது, சுகமட்டம்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. புகார் எங்கே வருகிறதோ, யார் நீதிமன்றத்தின் முன்பு ஒரு மனுவானது செய்யப்படுகிறாரோ அதன் மீது மட்டுமே வந்து நடவடிக்கையானது இருக்கும். ஆகவே எந்த ஆவணம் இல்லாமல் பேசுவதும் தவறானது, எந்த யாருடைய பிறருடைய மனதை நோகும்படி பேசுவதும் வந்து மிக தவறானது. இதை தவிர்க்கும் பட்சத்திலே நாம் வந்து நம்ம நம்மளுடைய பொன்னான நேரத்தை மிச்சப்படுத்தலாம், அலை அலைக்கழிப்புகளை மிச்சப்படுத்தலாம், நேரத்தை மிச்சப்படுத்தலாம். இதே போன்ற நீதிமன்ற நடவடிக்கைகளில் சிக்காமல் மகிழ்ச்சியாக நமது வாழ்க்கையை நடத்தி கொண்டு நடத்தி கொண்டு செல்ல முடியும் என்பது என்பவருடைய கருத்து. வணக்கம் நண்பர்களே.